வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சிவப்பு கூன் வண்டு மற்றும் காண்டாமிருக வண்டு தாக்குதலால் thennai maram என்னென்ன பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சிவப்பு கூன் வண்டு மற்றும் காண்டாமிருக வண்டு இதனோட தாக்குதல்கள் என்னென்ன, எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சிவப்பு கூன் வண்டு வந்து தென்னை மரத்தை தாக்குனா என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
முதல்ல
சிவப்பு கூன் வண்டு வந்து உருவத்தில் ரொம்ப சின்னதாக பார்த்துருங்க. ஆனால் இதனோட தாக்குதல், அதாவது தென்னை மரத்தில் இந்த சிவப்பு கூன் வண்டோட தாக்குதல் இருந்துச்சுன்னா அந்த thennai maram வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பட்டு போக வாய்ப்பு உண்டு பார்த்துருங்க. அதாவது இந்த சிவப்பு கூன் வண்டு வந்து முதல்ல வந்து அந்த மட்டைக்கு இடுக்குகளில் சின்ன தோரம் மாதிரி போட்டுட்டு அதுக்கு உள்ளே போய் உட்காந்துக்கிட்ட பார்த்துருங்க. உட்காந்துக்கிட்டு முட்டையை விட்டு அது அதோட கூட்டு புழுக்களை உருவாக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அந்த கூட்டு புழுக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி அது என்ன ஆகும்னா அந்த வேர்லேருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்களை ஃபுல்லாகவே இந்த தண்டு பகுதியில் இருந்துக்கிட்டு அந்த மேலே மேலே உள்ள குருத்து பகுதிக்கு போக விடாமல் அந்த அதனோட நார்களை எல்லாமே இது வந்து சதைச்சி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அந்த தென்னை மரத்துக்கு கொடுக்கக்கூடிய சத்துக்கள் எதுவுமே கொடுக்காம இந்த சிவப்புக்கூன் வண்டு வந்து அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அதை சாப்பிட்டு தான் இது வந்து சிவப்புக்கூன் வண்டு வந்து உயிர் வாழக்கூடியது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த தென்னை மரத்துக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காம thennai maram வந்து நாளடைவில் பட்டு போக வாய்ப்பு உண்டு பார்த்துங்க. இது இந்த சிவப்புக்கூன் வண்டோட தாக்குதல் வந்து ரொம்ப நுணுக்கமாக இருக்கும் பார்த்துங்க. நம்ம வந்து ரொம்ப கூர்ந்து பார்த்தா மட்டும்தான் அந்த சிவப்புக்கூன் வண்டோட தாக்குதல் இந்த தென்னை மரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா இந்த சிவப்புக்கூன் வண்டோட தாக்குதலை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஆனால் முதல்ல ஒரே ஒரு வண்டு மட்டும்தான் அந்த தென்னை மரத்தில் வந்து உட்காந்து இனப்பெருக்கம் செஞ்சு அந்த தென்னை மரத்தையே பட்டு போகக்கு வாய்ப்பாக்கிற பார்த்துருங்க. இந்த சிவப்புக்கூன் வண்டை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னா, அதாவது முறையாக என்ன பண்ணணும்னா தென்னை மரத்துக்கு வந்து நம்ம அந்த வருஷத்துக்கு ரெண்டு முறை வந்து கண்டிப்பாக அந்த இடத்த ஃபுல்லாக நல்லா உழுது வைக்கணும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வந்து அந்த தென்னை மரத்துக்கு தேவையான சத்துக்களை எல்லாமே நம்ம வேர் மூலமாக கொடுக்கணும் பார்த்துருங்க. அது அது மட்டும் இல்லாமல் நுண்ணூட்ட சத்துக்களையும் நம்ம தென்னை மரத்துக்கு கண்டிப்பாக மூணு மாதத்துக்கு ஒருக்கா வைக்கணும் பார்த்துருங்க. வச்சுட்டு நல்லா தண்ணி பாய்க்கணும். நல்லா தண்ணி பாய்ச்சி விட்டாதான் அந்த thennai maram நல்லா ஆரோக்கியமாக வளரும், எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாமல் இருக்கும் பார்த்துருங்க. அந்த தென்னை மரத்தோட குருத்து பகுதியில் மணலும் வேப்ப புண்ணாக்கையும் ரெண்டையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி அதை நம்ம அந்த குருத்து பகுதியில் அது மட்டும் இல்லாமல் அந்த மட்டையோட இடுக்குகளில் எல்லாமே ஒவ்வொரு இடத்துலையா போட்டு வைக்கணும் பார்த்துருங்க. அப்படி போட்டு வச்சா என்ன ஆகும்னா அந்த இந்த மாதிரியான சிவப்புகூன் வண்டு மற்றும் காண்டாமிருக வண்டு வந்து அந்த மட்டைக்குள்ளே போய் உட்காராது பார்த்துருங்க. அப்படி உட்காராமல் இருந்தாலே அந்த அதனோட நோய் தாக்குதல் எதுவுமே ஏற்படாது பார்த்துருங்க. இப்போ காண்டாமிருக வண்டு வந்து அந்த மட்டையோட இடுக்குகளில் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு என்ன என்ன பண்ண, நீங்கள் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இலை அந்த தென்னை மரத்தோட ஓலை வந்து வி ஷேப்பில் கட் பண்ணி விட்ட மாதிரியே இருக்கும் பார்த்துருங்க. அந்த அந்த தாக்குதல் இருந்தாலே அந்த தென்னை மரத்தில் வந்து காண்டாமிருக வண்டோட தாக்குதல் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவப்புகூன் வண்டு தாக் தாக்குன இடத்துல இந்த காண்டாமிருக வண்டு போய் உட்காந்துட்டு அதுவும் கூட்டுப்புழுக்கள் மூலமாக இனப்பெருக்கம் செஞ்சு அந்த நார்பகுதியில எல்லாம் சதைச்சி அந்த வேர்லேருந்து கொடுக்கக்கூடிய சத்துக்களை வந்து முழுசாக இலைப்பகுதிக்கு போய் சேராமல் அந்த இப்போ சூரியன்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த பச்சையம் இதை எல்லாமே கிடைக்க விடாமல் இந்த சிவப்புகூன் வண்டு வந்து அதிகப்படியான தாக்குதலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு அந்த உள்ளுக்குள்ளே உள்ள நார்களை எல்லாம் சவைச்சு சவைச்சு வெளியில் எடுத்துக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. நம்ம அதை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கிடலாம் இதில் வந்து சிவப்புகூன் வண்டோட தாக்குதல் அதிகமாகிடுச்சு பார்த்துருங்க. சிவப்புகூன் வண்டோட தாக்குதல் வந்துருச்சுனாலே நம்ம வந்து அந்த தென்னை மரத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த மட்டைகள் எதுவுமே விரியாமல் எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து ஒடுங்கி போய் நிற்க பார்த்துருங்க. அதை பார்க்கும்போதே இந்த மரம் வந்து சிவப்புகூன் வண்டு இல்லைன்னா இந்த காண்டாமிருக வண்டோட தாக்குதலுக்கு உள்ளாயிட்டு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் பார்த்துருங்க. கண்டுபிடிச்சிட்டு ஆரம்பத்தில் இதுக்கு வந்து தேவையான மருந்துகளை கொடுக்கணும். இது வந்து நம்ம ஆரம்பத்தில் இதுக்கு தேவையான மருந்துகளை கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தென்னை மரம் வந்து பட்டு போகக்கே வாய்ப்பு இருக்கும் பார்த்துருங்க. இதுக்கு முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா மோனோகுரோட்டோபஸ் அப்படிங்கிற மருந்தை வந்து வேர் மூலமாக கெட்டி விடுவாங்க பார்த்துருங்க. கெட்டி அந்த தண்டு பகுதி மூலமாக மேலே பரவிடும் பார்த்துருங்க. பரவும் போது என்ன ஆகுன்னா இந்த தண்டு பகுதியில் உள்ள சிவப்புகூன் வண்டு மற்றும் காண்டாமிருக வண்டுகள் எல்லாமே அழிஞ்சிரும் பார்த்துருங்க. இது ஒரு விதத்தில் கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இயற்கை முறையில் இதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இதை வந்து அந்த வேப்பம் புண்ணாக்கு மணல் இந்த இந்த ரெண்டையும் வந்து பாதி பாதியாக கலந்து அந்த மட்டையோட இடுக்குகளில் எல்லாமே உள்ளே போட்டு வச்சோம்னா இந்த சிவப்பு காண்டாமிருக வண்டோட தாக்குதலில் இருந்து இந்த தென்னை மரத்தை காப்பாற்றலாம் வந்துங்க. இப்போ இந்த thennai maram வந்து காண்டாமிருக வண்டு மற்றும் சிவப்பு வண்டோட தாக்குதலால் பட்டு போச்சு பார்த்துருங்க. இப்போ அந்த மரத்தை நம்ம அப்படியே விட்டோம்னா என்ன ஆகும்னா இதில் உள்ள வண்டுகள் எல்லாமே அந்த பக்கத்தில் உள்ள மரங்களுக்கு எல்லாமே பரவி அவ்வளோ மரத்தையும் பட்டு போக வச்சிரும் பார்த்துருங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி தீயை போட்டு எரிச்சிடணும் பார்த்துருங்க. எரிக்கும் போது அந்த அதுக்கு உள்ள அந்த அந்த தென்னை மரத்தோட தண்டு பகுதிக்கு உள்ள உள்ள கூட்டுப்புழுக்கள் எல்லாமே சுத்தமாக அழிஞ்சிரும். அப்படிங்கும்போது இதனோட நோய்கள் வந்து இன்னொரு மரத்துக்கு பரவாமல் இருக்கும் பார்த்துருங்க. இது கண்டிப்பாக நம்ம வந்து பட்டு போன தென்னை மரத்தை வந்து கண்டிப்பாக தீயிட்டு அழிக்கணும். அப்படி நம்ம தீயை வச்சு கொளுத்தாமல் விட்டோம், சரி இதை அதை வந்து வெட்டி போட்டுடலாம். வெட்டி போட்டாச்சுன்னா நமக்கு இந்த சிவப்புக்கூன் வண்டு மற்றும் காண்டாமிருக வண்டோட தாக்குதல் இருக்காது அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா என்ன ஆகும்னா, அந்த தண்டு பகுதியில் அந்த கூட்டு புழுக்கள் உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அது அது வந்து உற்பத்தியாகி அது வண்டா மாறி அடுத்த மரத்துக்கு தாவிரம் பார்த்துருங்க. தாவும் போது அந்த மரமும் பட்டு போக வாய்ப்பாயிரம் பார்த்துருங்க. அதனால் எப்போதுமே நம்ம வந்து இந்த பட்டு போன மரங்களை வந்து கண்டிப்பாக தீ வச்சு அழிச்சிடணும் பார்த்துருங்க. எத்தனை மரம் பட்டு போனாலும் கண்டிப்பாக அந்த மரத்தை தீ வச்சு அழிச்சிடணும். அப்படி இல்லைன்னா வேரோட பிடுங்கி வேற இடத்துல கொண்டு போட்டுடணும் பார்த்துருங்க. அப்போந்தான் இந்த நம்ம தோப்புக்கு இதனோட நோய் தாக்கங்கள் வந்து ஏற்ப. நன்றி.